சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ராணி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஆரோக்கியத்தில் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது எப்படின்னு சொல்லி பகுதி பத் பகுதி ஒன்பதாவது பகுதி இது. வா, நீங்க தலைப்பு சொல்லி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நன்றி.
அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆரோ ஆரோக்கியமான அடுத்த தலைமுறையை உருவாக்கணும் அப்படின்னா நம்மளோட அரிசிகளை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மாத்தணுங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு உணவு தான் வந்து அடிப்படை. அந்த உணவை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து உடல் வந்து சக்தியா மாறுது. அப்போ அப்படிப்பட்ட உணவுக்கு நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய அரிசி வகைகளை பத்தி நம்ம வந்து பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பூங்கார அரிசி, அதாவது பூங்கார அரிசி அப்படிங்கிறது பெண்களோட கருப்பைய வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அரிசி. ஆஹ் இப்ப அந்த பூங்கார அரிசி வந்து பாத்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, இல்ல வந்து பிசிஓடி இருக்கு, பிளட்டு கம்மியா இருக்கு, இல்ல பீரியட் டைம்ல ரொம்ப பெயின் இருக்கு, இல்ல பெண்களுக்கு வந்து ஹிப்பு பெருசா இருக்கு, இந்த மாதிரி என்ன பாதிப்பு இருந்தாலும் சரி, இந்த பூங்கார அரிசி வந்து நம்ம கஞ்சி மாதிரி வச்சுட்டு ஒண்ணு சூடா சீரக மிளகு போட்டு கஞ்சி வச்சு குடிக்கலாம். இல்ல அப்படின்னா நைட்டு வந்து கஞ்சி காய்ச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில வந்து நம்ம பழைய கஞ்சி மாதிரி தொடர்ந்து எடுத்துட்டு வர்றோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க. இன்னொன்னு இந்த பூங்கார அரிசியில வந்து பாத்தீங்கன்னா புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம், இட்லி இது போல எந்த விதத்திலயாவது நம்ம வந்து பூங்கார அரிசிய உள்ள தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அஹ் பெண் பிள்ளைங்களோட ஒரு கருப்பை வந்து ஆரோக்கியமா இருக்குங்க. ஏன்னா ஒரு கோவிலுக்கு எப்படி கருவறையோ அது போலதான் ஒரு பொண்ணுக்கு வந்து கருப்பை. அப்ப அந்த கருப்பையை பாதுகாக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூங்கார் அரிசிக்கு இருக்கு. இல்ல டெய்லி வந்து பூங்கார் அரிசியை வந்து நம்மளால எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய உணவுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூங்கார் அரிசியை கஞ்சியாவோ இட்லியாவோ ஏதோ ஒரு விதத்துல எடுத்துட்டு சம்பா அரிசிகள், அதாவது பாத்தீங்கன்னா சீரக சம்பா, கிச்சிலி சம்பா, நெய் கிச்சிலி சம்பா, இது போல வந்து தங்கச்சம்பா, சிவன் சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, இது போன்ற சம்பா வெரைட்டிகள் அரிசி வந்து நம்ம வந்து மணிச்சம்பா, நீலன் சம்பா, கருடன் சம்பா, இது போல நிறைய சம்பா அரிசிகள் வந்து இருக்குது. அந்த அரிசிகளை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து பழகலாம். சாப்பிட்டு பழகிட்டு அதுக்கு அடுத்தது வந்து கவுனி அரிசிகள், கார் அரிசிகள், அது போல வந்து நம்ம உணவுகளை மாத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குடல் வந்து உறிஞ்சுற தன்மைக்கு வந்துரும். ஏன்னா இன்னைக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிற உணவுகள் எடுக்கும்போது நமக்கு வந்து உயிராற்றல் வந்து குறையும், அணுக்களோட உற்பத்திகள் வந்து குறையும், பெண்களுக்கு சினைமுட்டை உற்பத்திகள் வந்து குறையும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அரிசிகளை இது போல பாரம்பரிய அரிசிகள், ஒரு ஆறு மாதம் ஐந்து மாதம் விளையக்கூடிய அரிசிகள், நம்மளையோட உயரமா வளரக்கூடிய நெல் ரகங்களோட அரிசிகளை அதிகமா பயன்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்குங்க. ஆஹ் இது போல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க, நம்ம தொடர்ந்து அதை பத்தி நம்ம வந்து ஆலோசனை பண்ணலாங்க.
ஏதோ சந்தேகங்கள் இருக்கா?
அம்மா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கம்மா கொஞ்சம்.
கண்டினியூ பண்ணலாமா? அதே போலதாங்க இந்த அரிசிகள் போலவே ஆஹ் அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்களோட கருப்பைக்கு வந்து சுண்டல், கொண்டக்கடலை.
ம்.
இந்த கொண்டக்கடலை வந்து கருப்பு கொண்டக்கடலை வாங்கி நம்ம வந்து ஊற வச்சு முளைக்கட்டி அந்த முளைக்கட்டின கொண்டக்கடலைய அவிச்சோ இல்லை வந்து அதை ஆட்டி பால் எடுத்தோ ஆஹ் இல்லை வந்து பச்சையா சேலட் மாதிரி பண்ணியோ தொடர்ந்து எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா கருப்பை வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்கும். அதாவது சஷ்டியில விரதம் இருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து கொண்டக்கடலை டெய்லி காலையில ஒரு பத்தோ பதினஞ்சோ எடுத்துட்டு வராங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு பொண்ணோட கருப்பை வந்து நல்ல வளர்ச்சி அடையும். ஆஹ் நிச்சயமா அந்த கருப்பையில வளரக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல கற்பு சக்தியோட ஆரோக்கியமா வளருங்க. இப்போ பாத்தீங்கன்னா கருப்பு உளுந்து நிறைய முளை கட்டி கொடுக்கலாம், கருப்பு சுண்டல் நிறைய முளை கட்டி கொடுக்கலாம், பாசிப்பயிறு முளை கட்டி கொடுக்கலாம். இந்த பயிறு ரகங்கள் எல்லாமே நம்ம வந்து முளைக்கட்டி நிறைய கொடுக்கும்போது உயிராற்றல் வந்து நமக்கு அதிகமா கிடைக்கும். உணவுல வந்து டெய்லியும் இந்த துவரம் பருப்பு, துவரம் பருப்புக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுப்பாங்க, அவ்வளவுதான். வேற எந்த பருப்பு பயிர் வகைகளையும் வந்து நம்ம உணவுல சேர்க்காமையே மறந்துடுறோம். ஏன்னா அவ்வளோ பயிர்கள்லையும் பாத்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ சக்திகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் உணவுகள்ல டெய்லி தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கொள்ளு, காராமணி, மொச்சை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுண்டல், இது போல நிறைய பயிர் வகைகளை தொடர்ந்து நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஆரோக்கியம் வந்து நமக்கு நிறைவா கிடைக்கும். பச்சை தேங்காய் நிறைய கொடுக்கலாங்க. அதே போல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வாரத்துல ரெண்டு நாளாச்சும் வாழைப்பூ, வாழைப்பூ வந்து சாறாவோ இல்ல வந்து பாலை வாழைப்பூ ஜூஸாவோ இல்ல வந்து வாழைப்பூவை ஏதோ ஒரு விதத்துல கூட்டு பொரியல் ஏதோ ஒரு விதத்துல தொடர்ந்து நம்ம வந்து இந்த வாழைப்பூவை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா பெண்களோட கருப்பையை வாழ வைக்கக்கூடிய பூ வந்து வாழைப்பூ. ஆண்களா இருந்தா வாழைக்காய், பெண்களா இருந்தா வாழைப்பூ. நம்ம அதிகமா உணவுல கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த தோற்பு சக்தி விந்து பையையும் கருப்பையையும் நமக்கு வந்து நிறைய ஆற்றலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாண வீட்டுல வாழை மரம் கட்டினாங்க. வாழை மரம் கட்டுறது வாழையடி வாழையா வளரணும் அப்படின்னா வாழைய உணவுல வந்து நிறைய சேர்த்துக்கணும். அந்த ஒரு ஐதீகத்துக்காக தான் திருமண ஒரு வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா வாழை மரம் கட்டினாங்க. கோவில்கள்லயும் பாத்தீங்கன்னா வாழை கொலைய வந்து கட்டினாங்க வாழை மரத்தோட. அதனால முடிஞ்ச வரைக்கும் உணவுகள்ல வந்து தேங்காய் வாழைப்பழம் நிறைய எடுத்துக்கணும்.
ஒரு பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஓவர் பீடிங் போயிட்டு இருக்கு, ஒரு ஏழு நாள் எட்டு நாள் வந்து அந்த பொண்ணுக்கு மாதவிடாய் காலத்துல உதிரப்போக்கு போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாழைப்பூவை அந்த சிகப்பு தோலை மட்டும் எடுத்துட்டு சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டு மிக்சியில போட்டு அரைச்சு வடிச்சு வெறும் அந்த வாழைப்பூ சாறு மட்டும் மூணு வேளை கொடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பா அந்த அதிகமான உதிரப்போக்கு பெரும்பாக்க பெரும்பாடை வந்து அது கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துரும். நம்ம நிறைய பேர்த்துக்கு கொடுத்து அதுல நல்ல தீர்வும் கிடைச்சிருக்குது. இன்னைக்கு கருப்பையில பாத்தீங்கன்னா கட்டி இருக்கு, கருப்பையவே எடுக்கணும், இல்ல ஓவர் பீடிங் போதா கருப்பையை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருந்து நம்ம பெண்களோட கருப்பையை பாதுகாக்கணும் அப்படின்னா வாழைப்பூ உணவுல அதிகமா கொடுங்க. இல்ல அந்த பீரியட் டைம்ல அதிகமா போகுது அப்படிங்கிற காலத்துல பச்சையா அரைச்சு வடிச்சு மூணு நாய் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பெரும்பாடு வந்து அவங்களுக்கு அரெஸ்ட் ஆயிடும். அதே போல அணையாடைகள், இன்னைக்கு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த அணையாடைகள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய பிளாஸ்டிக்கை வச்சு அடைக்கிறோம். இப்போ நம்மளோட உதிரப்போக்கு போகக்கூடிய துவாரமா இருந்தாலும் சரி, இல்ல சிறுநீர் போகக்கூடிய துவாரமா இருந்தாலும் சரி, மல துவாரமா இருந்தாலும் சரி, நமக்கு ஒரே கோட்ல தான் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த துவாரங்களை வச்சு ஒரு பேடை வச்சு பிளாஸ்டிக்கை வச்சு அடைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மூக்கை ஃபுல்லா பிளாஸ்டிக் போட்டு கட்டிட்டா எப்படி நம்மளால சுவாசிக்க முடியாதோ அது போல அந்த உள்ள உறுப்புகள், உயிராற்றல் உள்ள உறுப்புகள் வந்து செயல்பட முடியாம நஞ்சு போயிடும். அதன் மூலியமா நிறைய வந்து இன்னைக்கு கருப்பை புற்று, மார்பக புற்று. ஏன்னா இன்னைக்கு வந்து எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்தோடனே தாய்ப்பால் சுரக்குதோ அது போல கருப்பைக்கும் மார்பகத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இந்த கருப்பையை வச்சு அடைக்க அடைக்க நமக்கு வந்து மார்பக புற்று நிறைய வருது. ரொம்ப டைட்டா உடை போடுறது, ஒரு மூணு நாலு உள்ளாடைகள் போட்டு அடைக்கிறது, இரவு நேரங்கள்ல கூட ஜீன்ஸ் போட்டுட்டு தூங்குறது, அதே போல பீரியட் டைம்ல பாத்தீங்கன்னா நாப்கின் வச்சு அந்த அஞ்சு நாள் ஆறு நாள் வச்சு அடைக்கிறது. இது போல காரணங்களால எனக்கு வந்து கருப்பைக்கும் சரி மார்பகத்துக்கும் தேவையான ஒரு ரத்த ஓட்டம் இல்லாம அது நஞ்சு போகக்கூடிய தன்மைக்கு வருது. அப்போ அந்த இறந்து போன செல்கள் வெளியேற வழி இல்லாம அங்கங்க நிற்கும் போது கேன்சர் கட்டிகளா நிறைய வந்து மாறுது. இன்னைக்கு நூத்துக்கு அறுபது பொண்ணுங்க பாத்தீங்கன்னா ஒரு சைடு மார்பகத்தை நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல எடுத்துடுறாங்க. அப்போ அடுத்தது அந்த கேன்சர் கட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா கருப்பையில போய் நிக்குது. இது போல பாதிப்புகள் வந்து நிறைய வர்றதுனால தயவு செஞ்சு உங்களோட உடைகளை மாத்துங்க. இரவு நேரங்கள்ல ஒரு பாவாடையோ இல்ல வந்து ஒரு நைட்டியோ தளர்வா வச்சு அடைக்காம காற்றோட்டமான ஒரு சூழல்ல காற்றோட்டமான உடைகளை அணிஞ்சிட்டு தூங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க பயன்படுத்துறதுக்கு நிறைய காட்டன் நாப்கின் வந்து இன்னைக்கு வருது. இதை எப்படி தயார் பண்ணணும்னு நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. அது போல நீங்க கத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அணையாடைகளை நீங்களே தைச்சு பயன்படுத்துங்க. குழந்தைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் டயப்பர் போடாதீங்க. ஏன்னா டயப்பர் போட்டு அடைக்கும் போது அந்த கழிவுக்குள்ளால நம்மளால எவ்வளவு நேரம் டாய்லெட்ல இருக்க முடியும்? நம்மளோட கழிவு தான், ஆனா அதை நம்மளாலே வந்து ஏத்துக்க முடியாது. அப்படிங்கிறப்போ அந்த குழந்தைய வந்து டயாப்பரை போட்டு அடைக்கும் போது சின்ன வயசுலயே அதோட அணுக்கள் எல்லாமே இறந்தும். ஏன்னா எப்படி வந்து ஒரு கழிவுல இருந்து கேஸ் ஃபார்ம் ஆகுதோ அது போல அந்த டயப்பர்ல இருந்து வரக்கூடிய அந்த வாயுவானது அந்த குழந்தை தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களுக்கு டயப்பர் போடாதீங்க, ஃப்ரீயா விடுங்க. கழிவு வெளியில போச்சுன்னா கழுவிக்கலாம். ஆடு மாடெல்லாம் எண்ணத்தை வச்சு அடைச்சு வைக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா எல்லாருக்குமே கழிவுகள் வெளியில வரதான் போகுது, இல்ல அசிங்கப்படுறதுக்கோ சங்கடப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை. நீங்க குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை கெடுத்துறாதீங்க. அதனால உடைங்கிறது அவசியமான ஒண்ணு. உணவு, உடை, உறைவிடம், இது மூணும் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை வந்து செழிப்பா இருக்கும். இதை மாத்திக்கிட்டீங்கன்னா நல்ல தீர்வு கிடைக்கும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு சூழல் இது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க பகிருங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு இதை நீங்க சொல்லிக் கொடுங்க, அவங்க மாத்திக்குவாங்க. ஐயா ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்ல, நன்றிங்கம்மா. நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. மாசிலாமணி சார், ஜெயா ராணி நீங்க கேட்கலாம். ஜெயராணின்னு இருக்கீங்க, நீங்க கேட்கலாம். ஜெயராணி அட்மிட் பண்ணும். இல்ல, ஆனா நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருந்தீங்க. டைப்பரை பத்தி பேசியிருந்தீங்க, மெசஸை பத்தி பேசியிருந்தீங்க. இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா உள்ள போனோம்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்த்தேன். நன்றிங்கம்மா, முடிச்சுக்கலாம். நன்றி.
ஆஹ் நன்றிங்கய்யா.